தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ தெரியவில்லை, பெரிய அளவிலே ஆதரவு தரவில்லை.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
35 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காக நான் தான் அதற்காக அவர்களுக்கு போராடுகிறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆனாலும் மக்கள் என் பின்னாலே வர முழுவதும் வர மறுக்கிறார்கள்.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்கிறடா.
மகேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படி சொன்ன உடனே அப்படியே அதிரும். எங்க வீட்டுல சொல்றாங்க, எங்க
அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா? வந்து தொலை.
வண்டலூர் மாநாட்டுல இதே மாதிரிதான் அன்புமணி ஆகிய நான் நீங்க சொன்னீங்க. அவ்வளவு ஒரு 10 லட்சம் பேர் அப்படி கை தட்டினாங்க. எனக்கு அதே ஞாபகம் வருது, அதே சீன் அப்படியே ஞாபகம் வருது.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
சோறு தான் திங்கிறியா, இந்த பொழப்புக்கு 4 பேர் பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
அதை பற்றி நான் கவலைப்பட போவது கிடையாது. காரணம்,
நோ சூடு, நோ சொரணை, no bothering, no disturbance, absolute peace, love, joy.
ஆனால் ஆனால் ஆனால்
ஏற்கனவே பாமக வந்து ஒரு சாதிய கட்சின்ற ஒரு பேர் இருக்கையில இது வந்து
யார் சொன்னது? யார் சொன்னது அப்படி? யார் சொன்னது? இல்ல, யார் சொன்னது?
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
அது உங்க மனசுல இருக்கிற வன்மம் அது.
ஸோ தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு வேணும், ஏன் தாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 40 நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம். 40 நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம். ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்டோம், எல்லாம் பாராட்டினாங்க, ஆனா ஓட்டு போடல.
ஓ my God.
ஒரு எம்எல்ஏ கூட எங்களுக்கு கொடுக்கல மக்கள்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா. இந்த ஆளே அழுகிற நீ.
Is the ruling AIADMK government under Chief Minister Edappadi K. Palaniswami corrupt or not? This is a straight question to you, sir.
It's a good question.
ஏய், பதில சொல்றா.
முடிச்சிடலாம் அப்ப இதுக்கு மேல.
Is it yes or no?
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
பிரமாதம்டா,
சூப்பர்டா.
அரசியல் தலைவர் அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, வேற வேலை இல்லாம அதை செய்யறாருன்னு சொல்லலாம்.
ஆமா, வேற வேலை இல்லாம தான் செய்யறாரு.
என்ன என்ன ஒண்ணும் தெரியாத கழுதை நினைச்சீங்களா?
அப்படிலாம் சொல்லாதீங்க, கழுதைகள்லாம் தெரியுங்க.
அறிக்கை விட்டே உயிர் வாழுகிற அதிசய தலைவன் டாக்டர் ராமதாஸ்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
ஸ்டாலின் அப்படி இல்லை, களத்துக்கு வர்ற தலைவர். நாளைக்கு மழை பொழிந்தா மழையில நனைஞ்சிட்டு ஒரு தெருவில் நிப்பாரு. நீ நிப்பியா?
மழை வேற நல்லா பெய்யுது, மாட்டினா ஈரச்சாக்கு போட்டு அடிப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
நீ தைலாபுரத்துல பாதுகாப்பா இருப்ப. நீ இந்த நாட்டுல யாருக்கு நன்றியோட இருந்திருக்க? அதிமுகவுக்கு நன்றியோட இருந்தியா?
பிஜேபிக்கு நன்றியோட இருந்தியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
தம்பி விஜய்க்கு வீட்டு திண்ணையில இடம் கிடைக்குமான்னு யோசிக்கிற நீ எல்லாம் அரசியல்வாதியா? நீ பிழைப்புவாதி.
ஒரு எலெக்ஷன் நடக்கும், எலெக்ஷனில் தேவையான அமௌண்ட்டை வாங்கிடுவார். அமௌண்ட் வாங்கி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு திரும்ப பசி எடுக்க ஆரம்பிச்சோன்னே அந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டு ஒரு ட்ராமா போடுவார்.
அரசியல்ல கூட்டணி அதெல்லாம் வந்து ராஜதந்திரம் தானே?
இது என்ன ராஜதந்திரம்? இது ராஜதந்திரமா? டாக்டர் ராமதாசனுடைய தகுடுதத்த அரசியல், அவருடைய தப்பாட்டம் இந்த தேர்தலில் அவரை கரை சேர்க்காது.
ராமதாஸ் அவர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல்ல பிடிச்ச ஒரு கொரோனா நோய் மாதிரி.
அதனால ராமதாஸ் வந்து ராமதாஸுக்கு நன்றி உணர்ச்சிக்கும் நாகரிக அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏன் அறிக்கை விடுறோம்? தமிழ்நாடு மக்கள் நலம் பெற வேண்டும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்ற காரணத்தால் தான் அறிக்கை விடுகின்றோம்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
தினம் அறிக்கை விடுறதுன்னா அறிக்கை இது வந்து எங்களுடைய யோசனைகள்.
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான். மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனாவது செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க
ஏனோ தெரியவில்லை, ஏனோ தெரியவில்லை.
இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன்.
யான் பிறக்க அருள் புரிவாய் என்றாயே, எனக்கு ஒரு வரம் தருவாய்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து 35 நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தார்.
ஏய், வாயை முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
10.5 சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி. அப்போ நான் சொன்னேன், தம்பி இந்த ஊம ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இது என்ன புதிய உருட்டா இருக்கு?
ஆனால் இந்த ஊம ஜனங்கள் இன்னும் ஒரு 2 மாசத்துல பேச போகிறாங்க.
ஒரு பண்ண வேணாம், மூடிட்டு குப்புறப்படுத்துங்க.
ஊமை ஜனங்கள் பேச போகிறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா நாடே கிடுகிடுக்க.
ஆஹா, மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாங்கடா. ஜாதி கலவரம், வெடிகுண்டு கலாச்சாரம், எங்க போய் முடிய போகுது அந்த நாடு?
நாடே ஸ்தம்பிக்க. ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச.
இது தெரியாம போச்சே. சரி மச்சான், பிரச்சனை இழுத்துன்னு வரேன்டா.
கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட.
ஏண்டா இது ஒரு பொழப்பாடாது உங்களுக்கு? ஏண்டா
இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது.
இது எப்ப திருந்து இந்த ஜென்மம்?
இந்த நாடு தாங்காது.
போடா பைத்திய. உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்க கேட்கறோம் 10.5.
ஏண்டா உன்னை மடையன் தான் நினைச்சேன், கிறுக்கனாடா.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு.
இது என் மண்ணுடா மண்ணு. டேய், இது ஒரு மண்டடா மண்டா.
உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
உன்கிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
பேசாம கயிறு வாங்கி தூக்குல மாட்டு தொங்குங்கடா.
உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
மானம் என்னடா மானம்? எத்தனாவுக்கு மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னுருக்கீங்க, உங்களுக்கு மான பிரச்சனை வேற யாரா?
ஆக ஏதோ நடக்க போகுது.
சரி, என்ன பண்ணலாம்?
நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
என்னதான் சாதியை வச்சு பொட்டிக்கு மாரடிக்கிற மட்டமான அரசியலை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த ராமதாஸையும் மாங்காமணியையும் ஒரு சமூக மக்கள் புரிதல் இல்லாம நம்பிட்டு தான் இருக்காங்க. சரி, அந்த மக்கள் கேட்கிற 10.5% இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்காங்களே, அதுக்காக முதலமைச்சரை கோட்டையில சந்திச்சு பேசுவாருன்னு பார்த்தா அப்படி சந்திச்சு பேசுறதற்கு அவமானமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு இந்த ராமதாஸ்.
உன்கிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
எங்க மருத்துவர் ஐயா, ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும்போது உங்க மேல வழக்கு போட்டு ஒரு நாள் முழுக்க போலீஸ் வேன்ல ஏத்தி ஒவ்வொரு சிறைச்சாலையா அலைய வச்சப்ப வராத அவமானம், உங்க மனைவி போயஸ் கார்டனுக்கு போய் தாலி பிச்சை கொடுங்கன்னு ஜெயலலிதா காலில விழுந்தப்ப வராத அவமானம், அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது தாயோட உறவு வைக்கிறதுக்கு சமம்னு சொல்லிட்டு அதிமுக கூடவே கூட்டணி வச்சப்ப வராத அவமானம், இப்ப இந்த மக்களுக்காக 10.5% இடஒதுக்கீடு கேட்கறதுக்காக முதலமைச்சர் கோட்டைக்கு போகும்போது வருதா? அப்ப உண்மையான காரணம் அவமானமும் கிடையாது, உங்க சமுதாய மக்கள் மேல உங்களுக்கு அக்கறையும் கிடையாது. விஷயம் என்னன்னா, சௌமியா அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியாத கோவம் தான் அது. தைலாபுரத்திலேயே இருந்து கூட பக்கத்துல இருக்கிற விக்கிரவாண்டியில நம்ம பருப்பு வேகலையேன்னு ஒரு ஆதங்கம், அவ்வளவுதான். அதனால சௌமியாவை தோக்கடிச்ச உங்க சமூக மக்களையே நீங்க வெறுக்கிறீங்க. அதுக்கும் மேல இந்த 10.5% இடஒதுக்கீடு கிடைச்சிட்டா அப்புறம் வேற எதை வச்சுதான் அரசியல் பண்றது?
ஒரு முதலமைச்சர்கிட்ட இவ்வளவு ஒரு பதில் யாருமே எதிர்பார்க்கல, நாங்க எதுவும் எதிர்பார்க்கல.
புறம்போக்கு வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை. வயசுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது.
அவரை பார்த்து கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
இல்ல, எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது.
என்ன ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
ராமதாஸ் அவர்களே ஒருமையில விழிக்கல. ஆனால் இதே ராமதாஸ் நம்முடைய முதலமைச்சரை ஒருமையில் விழித்து பேசினாரா இல்லையா? பொது வெளியில நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னை வந்து நான் தலைமைச் செயலகத்துல பாக்கணுமா, 10,000 பேர் இல்லாதவங்க அந்த நாட்டுல வந்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒருமையில இந்த ராமதாஸ் பேசினாரா இல்லையா?
திரும்புடா.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு.
சித்தப்பா போ சித்தப்பா.
உனக்கு இங்க என்ன வேலை?
உங்ககிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து எங்க தாலியெல்லாம் அறக்கிற? இதை கேட்போமா கேட்க மாட்டோமா?
ஒரு மூத்த தலைவரை முதலமைச்சர் பேசிட்டாரா? ஏன் உங்க முதலமைச்சர் மூத்த தலைவர் இல்லையா? ராமதாஸ் மட்டும் தான் மூத்த தலைவரா? முதலமைச்சருக்கு மாண்பு இல்லையா? ராமதாஸுக்கு மட்டும் தான் மாண்பு இருக்கா?
அதையெல்லாம் நான் மருத்துவர் மட்டும் இல்லடா, எனக்குள்ள ஒரு இசையமைப்பாளரும் இருக்கிறான்.
இப்படி இருந்தவன் இந்த 3 நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே, யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
என்ன பண்ணுது?
சாயங்காலம் ஆனா ஜுரம் அடிக்குது.
போய் இந்த டாக்டரை பாரு. சீட்டை கொடுத்தா காசு வாங்க மாட்டாரு, சரியா?
சரிங்க டாக்டர்.
என்ன முகமே தெரிய மாட்டேங்குது. அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிற மூடி கழட்டினீங்கன்னா தான் மூஞ்சியே தெரியும்.
அம்மா எங்க வேணாம்? எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா? என்ன பண்ண போறேன்?
டாக்டர், என்ன டாக்டர் நீங்கள் ஒரு டுபாக்கூர் டாக்டராக இருப்பீங்க போல இருக்கு. ஸ்டெலஸ்கோப்பை காதில் மாட்ட சொன்னால் கழுத்தில் மாட்டிக்கிட்டே பார்க்குறீங்க. இதில் எப்படி எனக்கு சளி இருக்குது ஜுரம் இருக்குன்னு தெரியும் டாக்டர்?
எங்க ஊர் பட்டுக்கோட்டையில வல்லார லேகி வித்திருந்த சிங்காரம் இந்த சிங்கார சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கானா, அது மிகப்பெரிய விஷயம்.
வல்லார லேகியமா?
ஆமாயா.
என்னையா சொல்ற?
உண்மைதாயா சொல்ற. அந்த ஆளுடைய கல்லுங்காரையும் கண்ணாடி பார்த்தா தெரியல உனக்கு. பேச.
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், இழுத்துக்கிட்டு இங்க பாத்துக்கோங்க, இழுக்கிற.